Hi friends, welcome to Joshima Samayal. தேங்காய் பால் முறுக்கு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் ஒரு அரை கப் உளுந்து சேர்த்து நல்லா வாசனை வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. வறுத்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸ் பவுடராக அரைச்சிட்டு வந்துடலாம். ஒரு பாத்திரத்தில் ஒரு 2 கப் அரிசி மாவு எடுத்துக்கிறேன். நான் வந்து வீட்டில் அரைச்ச இடியாப்ப மாவு தான் எடுத்திருக்கேன். இதில் நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்ச உளுத்த மாவையும் சேர்த்து நல்லா ஜலிச்சிக்கலாம். அரிசி மாவு நான் ஏற்கனவே ஜலிச்சிட்டேன். இதில் ஒரு அரை டீஸ்பூன் உப்பு, 1 டீஸ்பூன் ஓமம், 1 டீஸ்பூன் எள்ளு, ஒரு 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள், ஒரு 2 டீஸ்பூன் பட்டர், ரூம் டெம்பரேச்சரில் இருக்கணும் பட்டர் வந்து. இதெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் கையை வச்சு நல்லா பிசைஞ்சிக்கோங்க. பட்ரு வந்து எல்லா மாவோடையும் நல்லா மிக்ஸ் ஆகணும். அது வரைக்கும் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் நான் ஏற்கனவே தேங்காய் பால் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதில் ஃபஸ்ட்டு 1 கப் எடுத்துக்கிறேன். நான் 1 கப்பை வந்து ஃபஸ்ட்டு ஒரேடியாக சேர்த்துக்கிறேன். நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிசைறதாலும் பிசைஞ்சிக்கலாம். இதை ஊற்றி நல்லா பிசைஞ்சதுக்கப்புறம் எனக்கு வந்து 1 கப் பத்தலை, எனக்கு கரெக்டாக 2 கப் தேங்காய் பால் கரெக்டாக இருந்துச்சு. உங்களுக்கு மாவு தகுந்த மாதிரி தேங்காய் பால் வந்து கரெக்டாகவும் இருக்கலாம், அப்படின்னா கம்மியாகவும் ஆகலாம். ஆனால் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ஒரு முறை இதை மாதிரி தேங்காய் பால் சேர்த்து செய்யும் போது முறுக்குடைய டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் ஒரு முறை இதே மாதிரி தேங்காய் பால் சேர்த்து செய்து பாருங்கள். அப்படி சப்போஸ் உங்களுக்கு தேங்காய் பால் பிடிக்கலன்னா அதுக்கு பதில் தண்ணி கூட சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். இந்த அளவுக்கு இருக்கிற மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இன்றைக்கி நான் 3 கண்ணு உள்ள அச்சு தான் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி முறுக்கு குழாயில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நான் இப்போ வந்து ஒரு பாலித்தீன் கவரில் தான் பிழிஞ்சு எடுத்துக்கிறேன். நீங்கள் பாலித்தீன் கவர்லேயோ அப்படி இல்லைன்னா ஒரு குட்டி குட்டி பிளேட்டில் இல்லை ஜல்லிக்கரண்டை கூட பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. இதை மாதிரி பிழிஞ்சதுக்கு அப்புறம் அடுப்பில் ஒரு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் வச்சு எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறம் இதை மாதிரி கையில் எடுத்து சேர்த்துக்கோங்க. ஒரு முறுக்கு சேர்த்து மேலே எழிஞ்ச உடனே இன்னொரு முறுக்கு சேர்த்துக்கோங்க. ஸ்கூல் விட்டு வரும் குழந்தைங்க வந்து ஈவினிங் டைமில் ஸ்நாக்ஸ் கேட்பாங்க. அதை மாதிரி நீங்கள் இந்த மாதிரி பல்காக செய்து வச்சுக்கிட்டிங்கன்னா கேட்கும்போது எடுத்து தர ஈஸியாக இருக்கும். இதே மாதிரி பபுள்ஸ்லாம் அடங்கினதுக்கு அப்புறம் வெளியில் எடுத்துருங்க. திருப்பி இன்னொரு பேட்ச் போடும்போது எண்ணெய் வந்து ஹீட் ஆனதுக்கப்புறம் திருப்பி போட்டுக்கோங்க. இதே மாதிரி இருக்கிற எல்லா மாவுமே முறுக்காக செய்து எடுத்து வச்சுக்கோங்க. இது வரைக்கும் ஜோஷிமா சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay, bye. Thank you friends.